ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினமலர் வாரமலரில் வந்திருக்கின்ற பரிசு குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, பன்னிரெண்டு எண்ணிக்கை கொண்டதை எப்படி சொல்வர்? பன்னிரெண்டு இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு டசனில் அதுதான் கேட்டிருக்காங்க. டசன் போட்டுடலாம். டசன் இங்கே டேல் ஆரம்பிக்குது. ஒன்று மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். டே ஒன்று வந்து கார் டேஸ் பஞ்சர் ஆகிவிட்டது. கார் ட பஞ்சர் ஆகிவிட்டது. கார் டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. முதல்ல ஆரம்பத்திலே ரெண்டுமே தமிழ் வார்த்தை இல்லை. டசனும் தமிழ் வார்த்தை கிடையாது, டயரும் தமிழ் வார்த்தை கிடையாது. சரி இருங்க இது பார்க்கலாம். ஏழு கீழே இருந்து மேல் எண்ணில் முடியுது என்னன்னு பார்க்கலாம். கோந்து, கோந்துக்கு வந்து தமிழில் என்ன சொல்லலாம்? இன்னில் முடியுது. பிசின்னு சொல்லலாமா? பிசின். அடுத்தது வந்து நான்கு இடமிருந்து வலம் சீல ஆரம்பிக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். நான்கு வந்து முடி, முடிக்கு இன்னொரு வார்த்தை சீல ஆரம்பிக்கிறது சிகை. ரெண்டு இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். மணல், மணல் சார்ந்த இடம், மணலும் மணலை சார்ந்த இடமும் பாலை. மரமும் மறை மரத்தை சார்ந்த இடமும் வந்து சோலை. ஐந்து கீழ் இருந்து மேல் லைல முடியுது. பந்தியில் இதில்தான் விருந்து பரிமாறப்படும் வாழை டேஸ் வாழை இலை. அதெல்லாம் அந்த காலத்தில் இப்போ இப்போல்லாம் புஃபேன்னு சொல்லிட்டு கல்யாண வீட்டிலே கையில் ஒரு தட்டை கொடுத்து நிற்க விட்டுறாங்க, நின்றுக்கிட்டே தின்னுங்க அப்படின்ட்டு. சரி, ஐந்து இடம் இருந்து வலம் ஈல ஆரம்பிக்குது. சங்கீதம், சங்கீதத்திற்கு என்ன சொல்லலாம்? இசை. ஒன்பது கீழிருந்து மேல் எங்கப்பா அது? திக்கு, திக்குக்கு இன்னொரு வார்த்தை வந்து திசை. இன்றைக்கி என்ன எல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தையாக கேட்டிருக்காங்க, ரெண்டு எழுத்து வார்த்தையாக. பாலை, இசை, திசை. அப்படி திரும்ப இப்படி படிக்கட்டு மாதிரியே இறங்குது. இது ரெண்டு எழுத்து வாரம் அப்படின்னு சொல்லிடலாம். சரி இருங்க பார்க்கலாம். ஒன்பது இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். ஒன்பதே கொடுக்கல, அப்போ பத்து தான் வலம் இருந்த இடம் பார்க்கணும். பத்து நாட்டியத்தோடு சம்மந்தப்பட்டது, தீயில முடியுது ரெண்டு எழுத்து. நாட்டியத்தோடு சம்மந்தப்பட்டது ஜதி, ஜதி. பத்து மேலிருந்து கீழ் ஜல ஆரம்பிக்குது ஜோடி. மேலிருந்து கீழ் பத்து ஜோடி வந்து ஜதை அப்படின்னு போட்டுடலாம். பதினாலு வலம் இருந்த இடம் தைல முடியுது. வித்து, விதை, வித்து என்றால் விதை. பதினாலு மேலிருந்து கீழ் கண், கண் வந்து விழி. பதினேழு வலம் இருந்த இடம் விழியில முடியுது. அவச்சொல், அவச்சொல்லுக்கு என்ன சொல்லலாம்? பழிச்சொல் சொல்லுவாங்க. பழி அவச்சொல்னா பதினேழு மேலிருந்து கீழ் பால ஆரம்பிக்குது. விரோதம், விரோதம் வந்து பகை.
சரி, அப்படி இங்கே போயிடலாமா? இந்த படிக்கட்டுக்கு மூன்று இடமிருந்து வலம் பார்க்கலாம். அஞ்சல் கவர் வேறு சொல் தபால் டேஸ். அஞ்சல் கவர் தபால் என்ன சொல்ல வராங்க? தபால் அஞ்சல் கவர் மூன்று இடமிருந்து வலம். அஞ்சல் கவர் வேறு சொல் தபால். கவரில் போட்டிருக்காங்க அஞ்சல் கவர். இருங்க பார்க்கலாம். ஆறு என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆறு கீழே இருந்து மேல் கைதிகளை அடைத்து வைக்கும் இடம், இது வந்து சிறை. தபால் உரை. அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அஞ்சல் கவர் வேறு சொல் தபால் உரை. இது உரை சிறை. சரி, அப்போ ஆறு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். ஆறு வந்து சிற்பம், இது வந்து சிலை. பதினொன்று கீழ் இருந்து மேல் லைல முடியுது. இதை வீசி மீன் பிடிப்பர், இதை வீசி மீன் பிடிப்பர் வலை, சிலை வலை. சே, எதுக முனையோடு இருக்குதுப்பா அன்னைக்கு. எட்டு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். எட்டு வாசி, வாசின்னு என்ன வாசிக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். படி. பதிமூன்று வலம் இருந்த இடம். கோல், கோல் என்றால் கம்பு, தடி, படி தடி சிலை வலை. இன்றைக்கி வந்து டிஆர் இருக்கார்ல, டி ராஜேந்தர் அவர்களே வந்து எடுத்த மாதிரியே இருக்குது. எதுக்கு மூணு விட கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கு போயிடலாம். பதினைந்து இடமிருந்து வலம் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். பதினைந்து பாம்பு. பாம்புக்கு நிறைய சொல்லலாம். இப்போ சர்ப்பம், அரவம், நாலு எழுத்துனா அரவம் போடலாம். அரவான்னு பார்த்துடலாம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் ரேவன் மட்டும் பார்த்துட்றேன். எரு, எரு என்றால் உரம். ரா வருது பதினைந்து, அப்போ அரவம் தான். பதினைந்து இடமிருந்து வலம். பாம்பு, பாம்பு வந்து அரவம். பதினாறு மேலிருந்து கீழ் காகம் நரி கதையில் வரும் உணவு பண்டம். காகம் நரி கதையில் வர உணவு பண்டம் வடை தான். இங்கே டைம்னு ஒன்று பொருந்தி வந்திருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம். பதினெட்டு வலம் இருந்த இடம் நேரம் ஆங்கிலத்தில், நேரம் ஆங்கிலத்தில் டைம் தான். அப்புறம் வந்து இருபத்தி ஏழு பார்த்துடலாம். இருபத்தி ஏழு இடம் இருந்து வலம். இருபத்தேழு கொடுக்கல, இருபத்தி மூணு முப்பது போயிட்டாங்க. அப்போ இருபத்தெட்டு வலம் இருந்த இடம் பார்க்கலாம். சரி, வாகனம். வாகனத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா என்ன சொல்ல போகிறாங்க? மூணு இடத்துல சொல்லணும். வாகனம், வண்டி, ஊர்தி. இது என்னென்னு பார்க்கலாம். இருபத்தெட்டு கீழே இருந்து மேல் பார்த்தா தெரியும் என்ன சொல்ல வராங்கன்னு. கேடு, கேடுக்கு வந்து நிறைய போடலாமேப்பா. சரி இருங்க, இதை முடிச்சுட்டு வரலாம். இருபத்தி ஏழு போட்டு தெரிஞ்சிடும். கீழே இருந்து மேல். விபூதி, விபூதிக்கு இன்னொரு வார்த்தைப்பா. இருபத்தி ஏழு திருநீர்.
திருநீர். இருபத்தி ரெண்டையும் பார்த்துடலாம். இடமிருந்து வலம். தண்ணீர், தண்ணீருக்கு இன்னொரு வார்த்தை நீர். அப்போ தீயில முடியுது. இருபத்தெட்டு வலமிருந்த இடம். வாகனம், வாகனம் வந்து தீயில முடிகிறது ஊர்தி தான். இருபத்தெட்டு கீழிருந்து மேல் கேடு, கேடுக்கு இன்னொரு வார்த்தை ஊழ ஆரம்பிக்குது, ரெண்டு எழுத்து கேடு. ஊரு போட்டுடலாமா? ஊறுபாடு, ஊறுபாடுனா வந்து கெடு கெடுது கெடுதல். இருபத்தாறு வலம் இருந்த இடம். ஜூஸ் தமிழில், ஜூஸ் தமிழ்னு சொல்லலாம், சாறு தான், பழச்சாறு. இருபத்தாறு கீழிருந்து மேல் சாண ஆரம்பிக்குது. சோறு, சோறுக்கு இன்னொரு வார்த்தைப்பா, சோறு முக்கியம் பாஸ். என்ன போடலாம்? சாதம் போட்டுடலாமா? இருபது வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. ஆங்கில நர்சரி பாடல், ஆங்கில நர்சரி பாடல் வந்து இம்ல முடியுது. ரைம்ஸ் சொல்லுவாங்களே, ரைம், ரைம்னா நர்சரி பாடல். சரி, அப்படியே இந்த இருபது பார்க்கலாமா? பத்தொன்பது மேலிருந்து கீழே இருக்குதான்னு பார்க்கலாம். இருக்குது. இதை இடமிருந்து வலம் பாது. மேலிருந்து கீழ் பத்தொன்பது இருக்குதே. மறைப்பு, மறைப்புக்கு இன்னொரு வார்த்தை ரயில முடியுதுன்னு போடலாம். மறைப்பு, திரை. பத்தொன்பது இடமிருந்து வலம் தீல ஆரம்பிக்குது. மன நிறைவு, மன நிறைவு வந்து திருப்தி போட்டுடலாம், தீல ஆரம்பிக்குது, திருப்தி. இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல் பார்த்துடலாம், தீல முடியுது. தெரு, தெருவுக்கு இன்னொரு வார்த்தை வீதி. அப்படியே வலம் இருந்த இடமும் பார்த்துடலாம். இருபத்தொன்று இல்லம், இல்லத்திற்கு இன்னொரு வார்த்தை வீடு. இங்கே டுப் அப்படின்னு இருக்குது, அது என்ன டுப் அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு கீழிருந்து மேல் விடுமுறை, விடுமுறைக்கு இன்னொரு வார்த்தை விடுப்பு. சரி, இருபத்தி மூன்று இடமிருந்து வலம் வீழ முடியுது. உலகம், உலகம்னா புவி. இருபத்தி மூன்று மேலிருந்து கீழ் பூல ஆரம்பிக்குது. இருபத்தி மூன்று மேலிருந்து கீழ் இல்லையப்பா, அப்போ கீழே இருந்து மேல் தான் பார்க்கணும். இருபத்தொன்பது கீழே இருந்து மேல் பூல முடியுது. நேசம், நேசம் வந்து அன்பு தான். இருபத்தொன்பது வலம் இருந்த இடம் ஆள ஆரம்பிக்குது. சபை, சபைக்கு இன்னொரு வார்த்தை அவை. இன்றைக்கி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதான் ரெண்டு ரெண்டு எழுத்து வார்த்தையாக சின்ன சின்ன வார்த்தையாக போட்டு நிறைய கேள்விகள் வந்திருக்கின்றன. கவனித்து போடணும் அது, அதாவது இல்லைன்னா நடுவில் மிஸ் ஆயிரும். சரி இருங்க, இது பார்க்கலாம். முப்பது இடம் இருந்து வலம். படிப்பு, படிப்புக்கு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்தில் கல்வி. படிப்பு என்றால் கல்வி. முப்பது கீழே இருந்து மேல் அங்காடி, அங்காடி வந்து கடை.
இருபத்தைந்து மேலிருந்து கீழ் வீழ முடியுது. நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை அருவிதான். இருபத்தைந்து வலம் இருந்த இடம் ஆல ஆரம்பிக்குது. பாதி, பாதி வந்து அரை. அவ்வளவு தான் நினைக்கிறேன். இருங்க ஒரு வாட்டி பார்த்துறேன், ஏதாவது விட்டுருக்கேன் நான். இன்றைக்கி நிறைய சின்ன சின்ன வார்த்தைகளாக இருக்குது, அதாவது ஒரு கட்டம் விடுபட்டு இருந்தால் கூட கவனிக்காமல் போயிடும். எல்லாமே நிரப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்படியே வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா, அப்படி இப்போ வந்து என்ன செய்யணும், நீங்கள் எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்படி கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமைக்குள் வந்து அவங்களுக்கு விடைகள் கிடைக்கணுமா. பரிசு பெற்றவர்கள் விவரம் வந்து தினமலர் நாளிதழில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளியாகும். இன்லேண்டு கடிதம் அஞ்சல் உரையில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கேள்விக்கான பதில்களை பதிலை மட்டும் எழுதுனா போதும், கேள்வியெல்லாம் எழுத வேணாம். சரியா? ஒன்று இடமிருந்து வலம் ஒன்றுன்னு போட்டு அந்த ஒன்றுக்கான பதில், ரெண்டுக்கு ப பதில் அப்படின்னு எழுதி அனுப்பினா போதும். எழுதும்போது மொட்டை கடுதாசி எழுதாமல் அந்த கடிதத்தில் அஞ்சல் உரையில் வந்து உங்களுடைய முழு முகவரி, பின்கோடு என்ன, உங்கள் பேர் எல்லாமே எழுதி அனுப்பணும். என்ன அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா கீழே கொடுத்துருக்குறாங்க. பொறுப்பாசிரியர், தினமலர் வாரமலர், தபால் பெட்டி எண் நானூற்றி மூன்று, சென்னை பதினாலு. கொரியரில் அனுப்பலாம். அப்படி இல்லைனா வந்து Varamalar at Dinamalar dot I N என்ற இமெயில் முகவரிக்கும் அனுப்பலாம். அப்புறம் போட்டியில் கலந்துக்கிறவங்க வந்து அவங்க மொபைல் ஃபோன் எண் கொடுக்கணும் கண்டிப்பாக. அந்த கீழே பதில் எழுதிட்டு கீழே எழுதுங்க. இதெல்லாம் மொபைல் ஃபோன் எண், உங்களோட வங்கியின் பெயர், வங்கி கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி கோடு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எழுதி அனுப்புங்க. பரிசு பெற்ற உங்களுக்கு கிடச்சதுன்னா உங்களுக்கு உங்கள் வங்கி கணக்குக்கு தான் வந்து பணத்தை அனுப்புவாங்க. அவ்வளவுதான். அப்படி என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பார்த்ததுக்காக உங்கள் கமெண்ட்ஸை ஒன்று போட்டு விட்டுருங்க. கமெண்ட்ஸை எனக்கு அனுப்புங்க, பதிலை அவங்களுக்கு அனுப்பிடுங்க. நன்றி, வணக்கம், பபாய்.